இனிய உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவுல முருகப்பெருமானுக்கும் பங்குனி உத்திரத்துக்கும் என்ன சம்பந்தம், பங்குனி உத்திரம் உருவான வரலாறு என்ன, எதுக்காக நாம பங்குனி உத்திரம் விரதத்தை கடைபிடிக்கணும், அப்படி கடைபிடிச்சு முருகப்பெருமானை வணங்கினா என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்கும், இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் மாதங்களில் 12வது மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். இவை இரண்டும் இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை தான் நாம பங்குனி உத்திரம்னு கொண்டாடுறோம். இந்த மாதத்துல தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன்னுடைய தாய் தந்தையரை வணங்கி பயணத்தை ஆரம்பிச்சாரு. குதிரைகள் பூட்டிய தேரில் முருகப்பெருமானுக்கு வாயு பகவான் சாரதியா இருக்க முருகனின் படைகள் அணிவகுத்து கிளம்பினாங்க. அப்போ வழியில ஒரு சிறிய மலை முருகப்பெருமானுடைய படைகளை வழிமறிக்கும் விதமா பெருசா வளர ஆரம்பிச்சுதான். காரணம் அறியாம அனைவரும் திகைத்து நிற்க அங்கிருந்த நாரதர் அந்த மலையை பற்றி சொல்ல தொடங்கினாராம். இந்த மலை பிரபஞ்சன் எனும் அரக்கனா இருந்து அனைவருக்கும் தீமை புரிஞ்சு தீய சக்தியா இருக்கு. அகத்திய முனிவருடைய சாபத்தினால அசையாம மலையாகி நின்றாலுமே இருந்த இடத்துல இருந்துகிட்டே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை தந்துகிட்டு இருக்கு இந்த மலை. அதே மாதிரி இந்த மலைக்கு அருகில் இருக்கும் மாயாபுரி பட்டினம் எனும் நகர்ல சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தாரகாசுரன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு தேவர்களை மிகுந்த துன்பத்துக்கு உள்ளாக்குறாங்கிற தகவல்களையும் நாரதர் இவங்க கிட்ட சொல்ல, அதை கேட்ட முருகப்பெருமான் தன்னுடைய தளபதி வீரபாகு கிட்ட படையில் பாதியை அழைத்து கொண்டு போய் தாரகாசுரனை அழிச்சிட்டு வரும்படி கட்டளையிட்டாராம். தலைவனின் கட்டளைப்படி வீரபாகுவின் தலைமையில முருகப்பெருமானுடைய படைகள் மாயாபுரி பட்டினத்துக்குள்ள நுழைஞ்சுதான். அதை அறிந்த தாரகாசுரனும் பெரும்படையோட எதிர்த்து வந்தானாம். கடும் போரும் நடந்தது. இரு பக்கத்திலையும் வீரர்கள் இறந்து விழுந்தாங்க. போர்க்களத்துல நின்று யுத்தம் செய்த தாரகாசுரன் முருகப்படையின் வீரனான வீரகேசரிய தன் கதாயுதத்தால மார்பில் அடித்து சாய்த்தான். அதை கண்ட வீரபாகு வெகுண்டெழுந்து தாரகாசுரனை கடுமையா தாக்குனான். இதனால கோபம் கொண்ட தாரகாசுரன் திரிசூலத்தால வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்த்தான். மூச்சையாகி விழுந்த வீரபாகுவ தாரகாசுரன் எள்ளி நகையாட முருகனின் படைகள் நாலாபுறமும் சிதறி ஓட மயக்கம் கலைந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கத்தனமா தாக்குனான். எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாம தாரகாசுரன் தன் மாய வேலைகள் மூலமா எலியா மாறி கிரவுஞ்ச மலைக்குள்ள சென்றான். வீரபாகுவும் அவனை தொடர்ந்து கிரவுஞ்ச மலைக்குள்ள சென்றானாம். வீரபாகுவும் அவனை தொடர்ந்த மற்ற வீரர்களும் விடாது மலைக்குள்ள நுழைய மலை தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சது. தாரகாசுரனின் அசுர படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெரிய அளவுல தாக்கி அழித்தன. இதை நாரதர் மூலமா அறிந்த முருகப்பெருமான் நேரடியா போர்க்களத்துக்கு வந்தாராம். போருக்கு வந்த முருகப்பெருமானின் வலிமை அறியாத தாரகாசுரன் சிறுவன் என முருகப்பெருமான கிண்டல் செஞ்சானாம். கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையா தாக்க ஆரம்பிச்சாராம். தாக்குதலை சமாளிக்க முடியாம மீண்டும் எலியா மாறி மலைக்குள்ள நுழைந்து மாய வேலைய காட்ட ஆரம்பிச்சான் தாரகாசுரன். முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தை கையில் எடுத்து வீசி எறிஞ்சாராம். துள்ளி வந்த வேல் மலைய பல கூறாக்கி உடை தெரிஞ்சு தாரகாசுரனையும் கொன்றது. அதன் பிறகு முருகப்பெருமான் தெய்வானைய மணந்தாராம். அந்த நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையை 30 முக்கோடி தேவர்களின் முன்னிலையிலும் சந்திர சூரியர்களின் சாட்சியோடு மும்மூர்த்திகளின் ஆசியோடு முருகப்பெருமான் மணம் முடித்தார். முருகப்பெருமானின் இக்கதைகளை கந்த புராணத்திலையும் காளிதாசரின் குமார சம்பவம் எனும் நூல்களிலும் இந்த கதைகளை அறிய முடியும். பெரும்பாலான முருகர் கோவில்ல இந்த நாள்ல தான் மகோற்சவம் நடைபெறுது. சிவபெருமானுக்கு சோமசுந்தரர் அப்படின்னும் பார்வதி தேவிக்கு மீனாட்சினும் பெயர் வச்சு திருமணம் செஞ்ச நாளும் இந்த பங்குனி உத்திரம் தான். சிவனுடைய தியானத்தை கலைச்ச மன்மதனை எரிச்சதனால தேவர்களுக்கு ஆறுதலா சிவன் பார்வதிய பங்குனி உத்திர திருநாள்ல தான் திருமணம் பண்ணிக்கிட்டாருங்கிறது ஐதீகம். இந்த தினத்துல சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் ஆடை அணிகலன்களால அலங்கரிச்சு மணமேடையில் அமர்த்தி வாத்தியங்கள் முழங்க வேதங்கள் ஓதி ஹோமம் வளர்த்து ஸ்தோத்திரங்கள் சொல்லி வாழ்த்துக்கள் கூறி சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பள்ளி அறைக்கு அனுப்பி வைப்பாங்க. இதே பங்குனி உத்திர திருநாள்ல தான் முருகப்பெருமான் தெய்வானை, ராமர் சீதை, ஸ்ரீரங்கநாதர், ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்றிருக்கு. அதனாலதான் பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு கடைபிடிக்கப்படும் விரதத்துக்கு கல்யாண விரதம், கல்யாண சுந்தர விரதம், திருமண விரதம் இப்படி பல பெயர்கள் உண்டு. இந்த நாள்ல திருமணம் ஆகாத இளைஞர்களும் கன்னிப்பெண்களும் முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமான திருமண கோலத்துல கண்டு தரிசனம் செஞ்சா அவங்களுக்கு நிச்சயமா திருமண பாக்கியம் கைகூடுங்கிறது நம்பிக்கை. இந்த தினத்துல நீங்களும் உங்க மனக்குறைகளை முருகப்பெருமான் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் சொல்லி வணங்கும் போது முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானுடைய பரிபூரண அருளாசி உங்களுக்கும் கிடைக்கும்.